Welcome to I love you YouTube channel. இன்றைக்கி நம்ம சுந்தரபாண்டியபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கரில் வந்து சூரியகாந்தி பூ பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நிறைய கேரளா மக்கள் வந்து இங்கே வந்து வீடியோ ஃபோட்டோ வந்து எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா நபர் ஒன்றுக்கு 20 ரூபா வசூல் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா வசூல் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இடத்த மட்டும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். மருது தம்பி, இவர் பேர் மருது. இவர் நம்ம கூட தான் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்காப்புல. வந்தீங்க அப்படின்னா இவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இவருடைய நம்பரை நான் உங்களுக்கு நான் தரேன், சரிங்களா? பாருங்கள், அதாவது பைக்கு காரு வந்து பார்க்கிங்னு சொல்லி தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. அங்கேருந்து நம்ம இந்த சூரியகாந்தி தோட்டத்துக்கு வந்து நம்ம நடந்து தான் வரணும். நடக்கக்கூடிய தொலைவு பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே ரொம்ப தூரம் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் தோப்புகள் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வண்டின்னு பார்த்தீங்களா? இங்கே வந்து இளநீ, கொய்யாப்பழம் இது எல்லாமே வச்சுருக்காங்க. தேவைன்னா வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. அதாவது சண்டே விடுமுறையை கழிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஸ்பாட்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ அழகாக இருக்குது. ஏரியாக்கள் சூப்பராக இருக்குது. காலில் காலணி போட்டே வாங்க. ஏன்னா சின்ன சின்ன செடிகளுடைய வந்து வெட்டி வச்சுருக்காங்க. அது காலில் குத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் கவனமாகவே வாங்க, சரிங்களா? ஒரு ஏக்கர் பயிர் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நம்ம இன்னும் பக்கத்தில் போகலை. பக்கத்தில் போன உடனே நம்ம பூக்கள் பார்க்கலாம், சரிங்களா? உள்ளே நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. பக்கத்தில் வந்துட்டோம். கீழே வரையில் பார்த்தே வாங்க. ஏன்னா உள்ள உழுது போட்டிருக்காங்க. அதனால் கவனமாக வாங்க, சரிங்களா? கிளைமேட் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாரலும் வெயிலும் சேர்ந்து இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு.
சூரியகாந்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்குது. பாருங்க,
பைய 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 இந்த சைடு போயிரு. அதான் நல்லா இருக்கும். கிளியராக பின்னாடி போயிருக்கு, பின்னாடி போயிடுது.
நம்ம ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த சைடும் பாருங்கள், ஃபுல்லாக சூரியகாந்தி தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோக்களில் பூக்களை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் நான் அழகாக காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, உள்ள ஃபோட்டோ ஷூட்லாம் அழகாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம பூக்களுக்கு மத்தியில் இருக்கிறோம். அந்த ஒரு ஏக்கர் சொன்னோம் இல்லையா, அதில் நம்ம நடுவில் நின்று இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெயில் இல்லை, ரொம்ப வெயில் இல்லை. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மதியம். பூக்கள் போகிறாங்க அப்படி இருக்குது. நம்ம கூட நம்ம கைடும் இருக்காப்புல, அவங்க தான் இந்த இதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. பாருங்கள், ஆட்கள் பூராமே எல்லாருமே வீடியோ எல்லாம் ஃபோட்டோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் சனி ஞாயிறு லீவில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்களே வாங்கிட்டு வந்துடுங்க, சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. காற்றுல அப்படியே ஆடுது. எவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூரியகாந்தி எவ்வளோ சூப்பராக நல்லா, அதாவது நல்லா விரிஞ்சு கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் இது கணக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கண்ணு கெட்டின தூட்டின வரைக்கும் அங்கே பாருங்க. சங்கர் சார் படத்தில் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கண்ணு கெட்டின தூண வரைக்கும் பூராமே சூரியகாந்தி தான் இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு சீசன் டயத்தில் தான் இந்த மாதிரி பூக்கள் வந்து பயிர் பண்ணுறாங்க சூரியகாந்தி வந்து. அதனால் இந்த சீசன் முடியறதுக்குள்ளேயும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வந்து என்ஜாய் பண்ண மாதிரி பாருங்கள். சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி சூரியன் எப்படி நல்லா உதிச்சு நிற்குமோ அது மாதிரி இந்த பூக்களும் சூரியன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். அழகாக இருக்குது. ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஸ்பாட்டு இது வந்து.